உடுமலைப்பேட்டை திருமூர்த்தி மலை கோயிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். பொதுவாகவே அங்கே நிறைய குரங்குகள் இருக்கும். அதில் ஒரு குரங்கு வந்து பார்த்திங்கன்னா கோயில் ஐயருடைய மொபைல் ஃபோனை தூக்கிட்டு போய் அலைக்கா மரத்து மேலே உட்காந்துக்குச்சு. ஐயர் நல்ல வேளை அதை பார்த்துட்டு பின்னாடியே போய் இந்த வாழைப்பழத்தை வச்சுட்டு அந்த ஃபோனை கொடுப்பான்னு சொல்லி எல்லாம் பேரம் பேசி ட்ரை பண்ணார். பட் அந்த ஃபோனை தரவே மாட்டேன்னு சொல்லி குரங்கு ரொம்ப சேட்டை பண்ணுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஐயர் வந்து நிறைய தூக்கி தூக்கி போட்டு ஆப்பிளை பிச்சு போட்டார், வாழைப்பழத்தை போட்டார். பட் ஆனால் எதுக்குமே வேலைக்கு ஆகலை. அதெல்லாம் பிடிக்கிற மாதிரி ட்ரை பண்ணுது. பட் ஆனால் ஃபோனை மட்டும் விடவே மாட்டேன்ட்டுருச்சு. கோயிலையும் சாதிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் பக்தர்கள் எல்லாருமே ஆடியன்ஸாக மாறி இந்த ஃபோன் எப்படியாவது ஐயர் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக எல்லாம் கத்தி அது இதெல்லாம் ட்ரை பண்ணோம். பட் எதுவுமே வேலைக்காகல. அண்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் இருக்குது, பாறையும் இருக்குது. ஃபோன் எதில் கீழே விழுந்தாலுமே ஃபோனுக்கு டேமேஜ் தான் ஆகும். ஸோ எப்பட்றா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவ்வளோ வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். பட் ஆனால் அந்த ஃபோனில் ரிஃப்ளெக்ஷனை பார்த்துட்டு குரங்கு கொடுக்கவே மாட்டேன்ருச்சு. அவ்வளோ அழகாக பிடிச்சிட்டே இருந்தது. ஸோ இந்த ஃபுல் வீடியோ கவர் பண்ணி நம்ம சேனல் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். திருமூர்த்தி மலையும் கவர் பண்ணியிருப்பேன். அண்ட் ஆல்சோ பஞ்சலிங்கம் அருவின்னு சொல்லி இங்கே ஒரு சூப்பரான ஃபால்ஸ் இருக்குது. ஸோ இது எல்லா டீட்டெயிலுமே அந்த வீடியோவில் அழகாக கவர் பண்ணியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க கீழே லிங்க் வரும், கிளிக் பண்ணி பாருங்கள். அண்ட் ஃபைனலி குரங்கு ஃபோனை கீழே போட்டு ஐயருக்கு ஃபோன் கிடச்சிச்சு. இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.